ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிரதீப் ஆண்டனி நேற்று மனம் உடைந்து நிறையா ட்வீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அது எதனால்? ஏன்னா பூர்ணிமாவுடைய ஃபேமிலி அவங்களுக்கு கொடுத்த அந்த வாக்கு, நான் வந்து எதுவும் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னவர் நேற்று நிறையா ஒரு ட்வீட்லாம் வந்து போட்டுட்டு, ப்ளஸ் வந்து அவருடைய அந்த எண்ணங்கள் மைண்டில் வந்து அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எனக்கெல்லாம் ரெட் கார்டெலாம் கொடுக்காதீங்கண்ணா, நான் யோக்கியன்டா, நீங்கள் கார்டை வேணால் திருப்பி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. எதனால் அவர் அவ்வளோ எமோஷனல் ஆனார், என்ன ஆச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரதீப் ஆண்டனி பூர்ணிமாவுடைய வெளியேற்றம் இருக்குல்ல, பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போனப்போ, ஸோ அப்போ வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டார், முட்டாள் அப்படின்ற பாட்டு, அதாவது எஜமான ஆக்குது முட்டாளாக இருக்கிறவனை காசு வந்து அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. அதுக்கடுத்து அதை வந்து இல்லை, அது வந்து நான் மென்ஷன் பண்ணல பூர்ணிமாவை, அது எனக்கு வந்து தோணுச்சு நான் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டார். அது கீழே சுரேஷ் தாத்தாலாம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போட்டு அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருந்தார். அதுக்கடுத்து எதுவுமே வரல. ஸோ பூர்ணிமாவுடைய பிஆர் அந்த விசுவாசிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப்பை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எதுக்கு இதை போட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி. உடனே இவர் கடுப்பாயிட்டு, என் ஃபேமிலியில் நீங்கள் எதுக்கு இழுக்கிறீங்க, நான் யாரையுமே இழுக்கலையே, நான் சும்மா ஒரு பாட்டு தான் நான் போட்டேன், ஸோ தயவு செஞ்சு எடுக்காதீங்க, அதே மாதிரி எனக்காக யாரும் வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் நேற்றே வந்து சொல்லிட்டார். அதையும் மீறி நிறைய பேர் போட்டதுனால திருப்பி இன்னொரு ட்வீட் போட்டார். என்ன அப்படின்னா, பூர்ணிமா அம்மாவுக்கு கொடுத்த வாக்குனால நான் வந்து அமைதியாக இருக்கேன், இல்லாட்டி நான் வந்து ஏதாவது வந்து எனக்கும் செய்ய தெரியும், என் ஃபேமிலியை நீங்கள் இழுக்காதீங்க தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கூலிக்கு மாரடிக்கிற பசங்க அப்படின்னு சொல்லிட்டார். இது நிறைய பேருக்கு எப்படி போயிடுச்சு அப்படின்னா, பூர்ணிமாவோட ஃபேமிலியை கூலிக்கு வந்து மாரடிக்கிற அவங்க அப்படின்ற மாதிரி பிரதீப் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம ஜோப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து போட்டு ஒரு ட்வீட் வந்து போட்டு விட்டார். அது இன்னும் இந்த மேட்ரை வந்து இன்ஸ்டிகேட் பண்ணி வேறு லெவலில் கொண்டு போயிடுச்சு. அதுக்கு பிரதீப் டென்ஷன் ஆகி இன்னொரு 2 ட்வீட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருக்காரு. அதாவது ஜோ, நீங்கள் இன்டர்வியூ வேணும்னு கேட்கறதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, நான் இன்டர்வியூலாம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சொல்லிட்டார் ஜோ ப்ரோக்கு. ஆனால் ஜோ மைண்டில் என்ன நினச்சிட்டார் அப்படின்னா, பூர்ணிமாவுடைய ஃபேமிலியை இவர் தப்பாக பேசிட்டார், கூலிக்கு மாரடிக்கிற அந்த பசங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. ஆனால் அவர் அதை மீன் பண்ணல. அப்படி நானும் படிக்கும்போது அந்த ட்வீட் அப்படி தான் நினச்சேன், என்னடா அது கூலிக்கு மாரடிக்கிற பசங்கன்னு போட்டிருக்காருன்ட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு பூர்ணிமாவுடைய கீழே கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே இவர் வந்து அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் வந்து எனக்காக டிபெண்ட் பண்ணுறது யாரும் வர வேணான்னு தெளிவாக சொல்லிட்டார் அப்படிங்கிறது ஜோக்கு வந்து தெரியல. ஸோ அதனால் அவர் வந்து அந்த ட்வீட்டை போட்டு அவர் வந்து சொல்லிட்டார், இந்த மாதிரி யாரையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா 2-3 வார்த்தையை விட்டார். அது வந்து பிரதீப்போடைய ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப கொந்தளிப்பு ஏற்படுத்திச்சு. இந்த மாதிரி சும்மா தானே இருக்கார் பிரதீப் அப்படின்ற மாதிரி வீடியோவில் வந்து பேசி விட்டார். ஸோ அதனால் அவரை போட்டு இழுத்து நீங்கள் வந்து இப்படி பண்ணிட்டீங்க அப்படி பண்ணிட்டீங்க, உங்களோட நீங்களே வந்து பாத்ரூம் டோர் இல்லாமலாம் ட்வீட் போட்டிருக்கீங்க, இப்போ பாருங்கள், அவரை சொல்கிறப்ப நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, நீங்கள் டபுள் ஸ்பேஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா வந்துருச்சு. பட் அதை நம்ம ஒரு சைடில் வைப்போம், அதுக்குள்ளே நான் வர விரும்பலை, ஓகேங்களா? ஸோ அது அவங்களுக்கு என்ன புரிதல் அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேரும் பேசி தீர்த்துப்பாங்க. பட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரதீப் வந்து ரொம்ப எமோஷ்னலாக ரெண்டு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ரெட் கார்டு வந்து நான் நியாயமானவன், வேணால் கார்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னொன்று, என்னை கொன்னுட்டு நீங்கள் டைட்டில் வின் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு பொம்பளை கேஸை போட்டு என்னை வந்து ஜெயிக்க விடாமல் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமில் தாப்பால் இல்லை, அதை முதல் நீங்கள் கேளுங்க. அதுக்கடுத்து என்னுடைய ஃபேமிலி நீங்கள் வந்து விமர்சிங்க, என்னை பற்றி நீங்கள் எதுவாலும் பேசுங்க, முதல் அதுவே இல்லை. அப்புறம் எல்லா கண்டஸ்டன்ஸ்கிட்டையும் போய் ஏன் ரெட் கார்டு வந்து கொடுத்தீங்க பிரதீப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை இழுக்காதீங்க. என்னை பற்றின ஒரு கேமை யார்கிட்டையும் இனிமேல் கேட்காதீங்க, என்னை பற்றின கேமை வச்சு விளையாடாதீங்க அப்படின்றது தெளிவாக வந்து சொல்லிட்டார், சரிங்களா? என்னுடைய சம்பளத்தை நான் பிக் பாஸ் முடிஞ்சோன்னே வாங்கிப்பேன். இந்த ஷோ ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது, நான் அதை பற்றி இப்போ பேசவும் விரும்பலை, எனக்கு பேசவும் வேண்டாம், எனக்கு நான் வந்து என் காசை வாங்குற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டார், சரிங்களா? ஸோ இங்கே அவர் பூர்ணிமாவோட ஃபேமிலியோ எங்கேயுமே வந்து தரக்குறைவாக வந்து பேசவில்லை. அவர் அவருடைய ஆதங்கத்தை தான் வந்து தெரிவிக்கிறார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு கமல் சார்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு அவர் அந்த ஷோவை தொடர்ந்துருக்கலாம். அது ஏன் அவர் பண்ணலங்கிறது எனக்கும் தெரியல. ஸோ அவர் தொடராதது இன்னும் அவருக்கு அந்த ஒரு அழுத்தம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ இந்த வாரம் மாயா வேறு வெளியே வராங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ அவங்க வேறு வின் பண்ணிட்டாங்க, இல்லை வந்து கடைசி வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னா அது இன்னும் வந்து மன உளைச்சலை வந்து பிரதீப் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து இந்த விஷயத்தில் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஆனால் பையன் மனம் உடஞ்சிட்டான் அப்படிங்கிறது தான். ஆனால் இதுக்கு வந்து பிரதீப் கோவப்படுறதுக்கான விஷயம் வந்து இங்கே தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. ஏன்னா விஜய் டிவியே 3 வாரமாக பிரதீப் முடிஞ்ச பிறகு கண்டென்ட்டை மில்க் பண்ணானுங்க, ஓகேங்களா? 3 வாரம் கிட்டத்தட்ட அர்ச்சனா, தினேஷ், விசித்ராக்கெலாம் ஒரு ஒரு வேல்யூ கொடுத்தது பிரதீப்புடைய ஓட்டர்ஸ் போட்ட ஓட்டு தான். ஏன்னா அதை வச்சு தான் கேம் உள்ளே விளையாண்டுருந்தானுங்க. பிரதீப் நல்லா யூஸ் பண்ணி நல்லா கண்டென்ட்டை மில்க் பண்ணி அவன்கிட்ட இருந்து 35 நாள் சம்பளம் கொடுத்துட்டு ஒரு ஷோ ஃபுல்லாக 70 நாள் வரைக்கும் பிரதீப் வச்சு ஓட்டிட்டானுங்க. அதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ நிஜமாவே பாவம் தான் பையன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.